பிப்ரவரி பனிரெண்டாம் நாள் இந்திய மிஷனரி சங்கம் உருவான தினம். பேராயர் அசரியா என்னும் மாபெரும் தலைவர். அன்றைய திருநெல்வேலி மாவட்டத்தின் தென்கிழக்கு பகுதியில் மெஞ்ஞானபுரத்திற்கும் வெள்ளாளன் விளைக்கும் இடையே உள்ள செட்டிவிளை என்ற சிதம்பராபுரத்திலே வாழ்ந்த ஒரு தானிய வியாபாரியான இந்து நாடார் குடும்பத்தைச் சார்ந்த ஞானியார் என்பவருக்கு கிபி ஆயிரத்தி எண்ணூற்றி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு மகனாக பிறந்தவர் வேலாயுதம். கிபி ஆயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தி ஏழு முதல் மெஞ்ஞானபுரத்தில் ஊழியம் செய்து வந்த தாமஸ் ஜான் தாமஸ் ஐயர் அவர்கள் மூலம் வேலாயுதம் சிறு வயதில் தந்தையுடன் வியாபாரத்திற்கு செல்லும் போது சுவிசேஷ செய்திகளை கேட்டு ஜான் தாமஸ் கூறிய வார்த்தைகளால் ஈர்க்கப்பட்டு கிறிஸ்துவ போதனைகளை சிஎம்எஸ் மாணவர் விடுதி பள்ளியில் பயின்று ஆயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தி ஒன்பதாம் ஆண்டு தன்னுடைய பதினெட்டாவது வயதில் திருமுழுக்கு பெற்று வேதநாயகம் தாமஸ் என்று பெயர் மாற்றம் பெற்றுக்கொண்டார். கிபி ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி எட்டாம் ஆண்டு கனம் ஜான் தாமஸ் அவர்கள் பக்தி நிறைந்த வேதநாயகம் தாமஸை வெள்ளாளன் விளையில் முழு நேர சபை ஊழியராக பணி செய்ய நியமித்தார். கிபி ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி ஒன்னாம் ஆண்டு டிசம்பர் மாதம் இருபத்தி நான்காம் நாள் வேதநாயகம் தாமஸ் குருவானவராக அபிஷேகம் பண்ணப்பட்டு வெள்ளாளன் விளையில் தொடர்ந்து பணியாற்றினார். கனம் வேதநாயகம் தாமஸ் வெள்ளாளன் விளையில் பத்து ஆண்டுகள் முழு நேர சபை ஊழியராகவும், இரண்டு ஆண்டுகள் உதவி குருவாகவும், இருபது ஆண்டுகள் குருவாகவும் மொத்தம் முப்பத்தி ரெண்டு ஆண்டுகள் மாபெரும் இறைப்பணி செய்தார். கனம் வேதநாயகம் தாமஸ் அவர்களுக்கு மூத்த மகன் ஆம்ப்ரோஸ் we Thomas ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பதாம் ஆண்டு. இவர் மெஞ்ஞானபுரம் சிஎம்எஸ் பள்ளியில் தலைமை ஆசிரியராக பணியாற்றினார். இளைய மகன் சாமுவேல் we Thomas ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ஐந்து. இவர் சென்னை பல்கலைக்கழகத்தில் சமஸ்கிருத பாடத்தில் தங்கப்பதக்கம் பெற்று கேம்பிரிட்ஜ் பல்கலைக்கழகத்தில் பேராசிரியராக பணிபுரிய பரிந்துரைக்கப்பட்டார். துணைவியார் சீக்கிரமாக மரணமடைந்து விட்டதால் இரண்டு ஆண் பிள்ளைகளையும் வளர்க்க இரண்டாவது மனைவியாக நாசரேத் அருகில் உள்ள குப்பாபுரம் என்ற கிராமத்தில் ஹெலன் ஹேஸ்டிங்ஸ் என்ற பக்தியும் பண்பும் நிறைந்த அம்மையாரை இரண்டாவது மனைவியாக திருமணம் செய்தார். இவர்களுக்கு யோவன்னாள் என்ற பெண் குழந்தை பிறந்து பதிமூன்று ஆண்டுகள் கழித்து ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி நான்காம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் பதினேழாம் நாள் ஒரு ஆண் குழந்தை பிறந்தது. அக்டோபர் நான்காம் நாள் ஞானஸ்நானம் கொடுக்கப்பட்டு வேதநாயகம் சாமுவேல் என பெயரிடப்பட்டது. வேதநாயகம் சாமுவேல் அசரியா. இவர் பிறந்தது வெள்ளாளன் விளையில் ஆகஸ்ட் பதினேழாம் நாள் ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி நான்கு. இறப்பு தோர்னக்கல்லில் ஜனவரி முதலாம் நாள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்தாம் ஆண்டு. இந்தியாவில் ஆங்கிலிக்கன் திருச்சபையின் முதல் இந்திய பேராயர் இவர் ஆவார். ஒரு இந்திய சுவிசேஷகராக சங்கை கணம் தகப்பனாக, இந்தியாவின் அப்போஸ்தலராக, உலகளாவிய திருச்சபையின் தீர்க்கதரிசியாக, எழுத்தாளராக, சிறந்த தேவ மனிதராக, கிறிஸ்துவுக்குள்ளான தகப்பனாக, சீர்திருத்த திருச்சபையின் புனிதராக, இந்தியாவின் பெரிய நட்சத்திரமாக மற்றும் இந்திய காட்டுப்பகுதியில் பேராயர் என்றெல்லாம் அழைக்கப்பட்டவராக, இங்கிலாந்து திருச்சபையின் ஆங்கிலிக்கன் சபையின் முதல் இந்திய பேராயராக ஆந்திர மாநிலம் தோர்னக்கல் திருமண்டலத்தில் வேதநாயகம் சாமுவேல் அசரியா பணியாற்றினார். சாமுவேலின் பதினைந்தாம் வயதில் தாமஸ் இறந்துவிட்டார். அன்னாரின் உடல் வெள்ளாளன் விளை தூய திருத்துவ ஆலயத்தின் அருகில் அடக்கம் செய்யப்பட்டது. அவர்களுடைய விசுவாச வாழ்க்கை மற்றும் சுவிசேஷ போதனைகளை நினைவு கூறும் வண்ணம் தேவ வசனத்தை உங்களுக்கு போதித்து உங்களை நடத்தினவர்களை நீங்கள் நினைத்து அவர்களுடைய நடக்கையின் முடிவை நன்றாய் சிந்தித்து அவர்களுடைய விசுவாசத்தை பின்பற்றுங்கள். எபிரேயர் பதிமூன்றாம் அதிகாரம் ஏழாம் வசனம் என்ற வசனம் அவர்களுடைய கல்லறையில் எழுதப்பட்டுள்ளது. சாமுவேல் தனது ஆரம்ப கல் கல்வியை வெள்ளாளன் விளையில் இருந்து பின்னர் மெஞ்ஞானபுரம் சிஎம்எஸ் உறைவிட பள்ளியில் பயின்றார். அவரது தந்தை இறந்த பிறகு அவரது தாயார் மெஞ்ஞானபுரத்தில் உள்ள பெண்கள் பள்ளியில் விடுதி காப்பாளராக பணிபுரிந்து அவரை கவனித்து வந்தார். தாயார் அறுபத்தெட்டாவது வயதில் கர்த்தருக்குள் நித்திரையடைந்தார்கள். அவருக்கு பிடித்த வேத வாக்கியமான நம்முடைய தாழ்வில் நம்மை நினைத்தவரை துதியுங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளது, சங்கீதம் நூற்றி முப்பத்தி ஆறு இருபத்தி மூன்று என்ற வசனம் அவர் அடக்கம் பண்ணப்பட்ட மெஞ்ஞானபுரத்தில் அவருடைய கல்லறையில் எழுதப்பட்டுள்ளது. இந்தியாவின் கிறிஸ்தவ மத குருவானவரானவரின் மகனான இவர் மெட்ராஸ் கிறிஸ்தவ கல்லூரியில் படித்தவர். ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூத்தி ஆறாம் ஆண்டில் அவர் வாலிபர் கிறிஸ்தவ சங்கத்தின் ஒய் எம் சி ஏ செயலாளராகவும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறாம் ஆண்டில் இந்தியாவின் தேசிய மிஷனரி சொசைட்டியின் செயலாளராகவும் ஆனார். அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டில் ஆயராக அபிஷேகிக்கப்பட்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டில் அவர் தோர்னக்கல் திருமண்டலத்தின் பேராயராக அபிஷேகிக்கப்பட்டார். அங்கு அவர் இந்திய கலாச்சாரம், கவிதைகள் மற்றும் தாய்மொழி சொற்களை பயன்படுத்தி ஒரு பாரம்பரியமான இந்திய திருச்சபை உருவாக்க பணியாற்றினார். அவரது ஆயர் பணியின் போது அவரது திருமண்டலத்தில் உள்ள கிறிஸ்தவர்களின் எண்ணிக்கை ஐம்பதாயிரத்தில் இருந்து இரண்டு லட்சமாக அதிகரித்தது. தென்னிந்தியாவில் ஒன்றுபட்ட திருச்சபை தொடர்பான கூட்டுக்குழுவை தலைமை தாங்கி நடத்தினார். இதன் பலனாக அவரது மரணத்திற்கு பிறகு தென்னிந்தியாவில் உள்ள ஆங்கிலிக்கன் திருச்சபை மற்ற புரொட்டஸ்டன்ட் அமைப்புகளுடன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டில் இணைக்கப்பட்டது. தென்னிந்திய திருச்சபை, அதாவது சிஎஸ்ஐ உருவானது. சர்ச் ஆஃப் சவுத் இந்தியா என்கிற தென்னிந்திய திருச்சபை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டில் இந்தியாவில் இருந்த பதினெட்டாம் நூற்றாண்டின் தொடக்கத்திலிருந்து வெவ்வேறு காலகட்டங்களில் இந்தியாவில் தங்கள் பணிகளை தொடங்கின ஐரோப்பா, அமெரிக்கா மற்றும் ஆஸ்திரேலியாவில் உள்ள திருச்சபைகளின் மிஷனரி பணியின் மூலம் இந்தியாவில் நிறுவப்பட்ட ஆங்கிலிக்கன் திருச்சபை பர்மா மற்றும் இலங்கை, தென்னிந்தியாவில் ஒன்றுபட்டிருந்த மெத்தடிசம் மற்றும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டாம் ஆண்டு முதல் ஒன்றுபட்டிருந்த பிரெஸ்பிடேரியன், டச்சு சீர்திருத்தம் மற்றும் காங்கிரிகேஷனலிஸ்ட் குழுக்களின் இணைப்பான தென்னிந்திய ஒன்றுபட்ட திருச்சபை ஆகியவைகளின் இணைப்பால் உருவாக்கப்பட்ட கிறிஸ்தவ இயக்கம் ஆகும். சிஎஸ்ஐயில் நான்கு வெவ்வேறு தேவாலய மரபுகள் ஒன்றாக்கப்பட்டன: ஆங்கிலிக்கன், காங்கிரிகேஷனல், பிரெஸ்பிடேரியன் மற்றும் மெத்தடிஸ்ட். விசுவாச வாழ்க்கையின் அடிப்படை அடையாளமாக பரிசுத்த வேதாகமம், நிசியாவின் விசுவாச பிரமாணம், திருவிருந்து, ஞானஸ்நானம் போன்ற திருச்சாதனங்கள் அங்கீகரிக்கப்பட்டன. மற்ற சிறிய குழுக்கள் பின்னர் இணைந்தன. அனைத்து உள்ளூர் தேவாலயங்களிலும் ஒரே மாதிரியான தன்மையை ஒரே நேரத்தில் திணிக்க எந்த முயற்சியும் எடுக்கப்படவில்லை. அவை உண்மையான இந்திய வழிபாட்டு முறைகள் செயல்படும் வரை பழக்கப்படுத்த வழிபாட்டு முறைகளை தொடர்ந்து பயன்படுத்த அனுமதிக்கப்பட்டது. இன்று தென்னிந்திய திருச்சபையில் சுமார் பதினாலாயிரம் சபைகள், முப்பத்தி எட்டு லட்சம் சபை மக்கள், மூவாயிரத்தி முன்னூறு பாதிரியார்கள் உள்ளனர். மாபெரும் தலைவனின் மெருகேற்றல். தன்னை கடவுளுக்கு பிரித்து வளர்த்த அவரது தாயிடமிருந்துதான் பேராயர் அசரியா வேதாகமத்தின் மீதான ஈர்ப்பை பெற்றார். மேலும் அவர் ஒரு முறை தன் மீது பகிரங்கமாக ஒரு அறிக்கை வெளியிடப்பட்ட போது வேதாகமத்தை பற்றிய அறிவு தனது தாயிடமிருந்துதான் வந்தது என்றும் தென்னிந்தியாவின் செயலாளராக ஒய்எம்சிஏவில் பதிமூன்று வருடங்கள் பணியாற்றியதனால் அல்ல என்றும் கூறினார். அவர் சென்ட் ஜான்ஸ் கல்லூரியிலும் முந்தைய சிஎம்எஸ் கல்லூரி ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூத்தி மூன்றாம் ஆண்டில் சென்னை கிறிஸ்தவ கல்லூரியிலும் உயர் படிப்பிற்காக சென்றார். எம்சிசியில் இருந்தபோது சாமுவேல் என்ற அதே பெயரை உடைய மற்ற சிறுவர்களிடமிருந்து அவரை வேறுபடுத்தி காட்ட கல்லூரி முதல்வர் அவருக்கு அசரியா என்ற பெயரை கொடுத்தார். பேராயர் வேதநாயகம் சாமுவேல் அசரியா ஒன்று ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்து வரை இறைவனுக்கு சேவை செய்தார். பேராயர் அசரியாவின் குடும்பம். ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூத்தி எட்டாம் ஆண்டில் அசரியா தென்னிந்தியாவில் கல்லூரி படிப்பை எடுத்த முதல் கிறிஸ்தவ பெண்களில் ஒருவரான அன்பு மரியம்மாள் சாமுவேலை மணந்தார். ஃபேக்கல்டி ஆஃப் ஆர்ட்ஸ் கலை பட்டம் பெற்ற இவரை திருநெல்வேலியில் உயர்ந்த ஆன்மீகம் கொண்ட பெண் என்று விவரித்தார். அவர்களது திருமணம் பூர்வீக மத மரபுகளை முறித்தது. ஏனெனில் திருமணத்திற்கு முன்பு மணமகனும் மணமகளும் ஒருவருக்கொருவர் தொடர்பு கொண்டதால் வரதட்சணை வழக்கங்களை புறக்கணித்து விழாவிற்கு வெறும் நாற்பது ரூபாய் பட்ஜெட்டை நிர்ணயித்து ஒரு புதன்கிழமை அன்று திருமணம் செய்து கொண்டனர். அது புனித பேதுரு திருநாள், ஜூன் இருபத்தி ஒன்பதாம் நாள் ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூத்தி எட்டு. தம்பதியினர் திருமணம் செய்து கொண்ட நாளிலே அவர்கள் ஆசீர்வாதமாக வாழ்ந்த வாழ்க்கையின் பலனாக நான்கு மகன்கள் ஜார்ஜ், ஹென்றி, எட்வின் மற்றும் ஆம்ப்ரோஸ் மற்றும் இரண்டு மகள்களுடன் கிரேஸ் மற்றும் மெர்சி ஆசீர்வதிக்கப்பட்டார்கள். பேராயர் அசரியாவின் சேவை. கல்லூரியில் பட்டம் பெற்றதைத் தொடர்ந்து அசரியா ஒய் எம் சி ஏ இயக்கத்தில் பதினான்கு ஆண்டுகள் பணியாற்றினார். அது அப்போதைய பான் ஆசியா மற்றும் உலகளாவிய கிறிஸ்தவ இளைஞர் இயக்கத்தின் ஒரு பகுதியாக இருந்தது. அசரியா ஆசியா முழுவதும் பயணம் செய்து பல முக்கிய கிறிஸ்தவ தலைவர்களை சந்தித்தாலும் அவரது ஆர்வங்கள் இந்தியாவை நோக்கி திரும்பியது மற்றும் இந்திய கிறிஸ்தவர்கள் சக இந்தியர்களை கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ள சுவிசேஷம் அறிவிக்க வேண்டிய அவசியம் ஏற்பட்டது. இது இந்தியாவில் வளர்ந்து வரும் தேசியவாத உணர்வு மற்றும் ஐரோப்பிய மிஷனரிகளின் நோக்கம் ஆகிய இரண்டையும் பிரதிபலித்தது. இந்த சுவிசேஷ முயற்சியை மேலும் அதிகரிக்க அசரியா திருநெல்வேலியில் இந்திய மிஷனரி சொசைட்டி I M S ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி மூன்றாம் ஆண்டு மற்றும் தேசிய மிஷனரி சொசைட்டி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு இரண்டையும் நிறுவினார். இதன் மூலம் சக தமிழ் கிறிஸ்தவர்கள் தங்கள் சகோதரர்கள் மத்தியில் சுவிசேஷம் செய்யலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு கிறிஸ்துமஸ் தினத்தன்று மேற்கு வங்காளத்தில் உள்ள செராம்பூரில் உள்ள வில்லியம் கேரியின் நூலகத்தில் அசரியா செயலாளராக இந்தியாவில் மட்டுமல்ல ஆப்கானிஸ்தான், திபெத் மற்றும் நேபாளத்திலும் சுவிசேஷம் செய்யும் நோக்கத்துடன் இடைநிலை தேசிய மிஷனரி சங்கம் நிறுவப்பட்டது. அவரது வாழ்நாள் பழக்கங்களான சுய ஒழுக்கம், அதிகாலையில் எழுவது, எளிமையாக வாழ்வது, முறையான வேலை மற்றும் சலனமில்லாத சுய தானம் ஆகிய அனைத்தும் இந்த காலகட்டத்தில் உருவானவை. கடவுளை வழிபடுவது, உண்பது அல்லது உறங்குவது போன்று அவருக்கு இயற்கையாகவும் அவசியமாகவும் இருந்தது. அவர் ஒரு சிறு மணித்துளி நேர பகுதியை கூட படிக்காமல் அல்லது பிரார்த்தனை செய்யாமல் செலவழித்ததில்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழாம் ஆண்டில் அவர் டோக்கியோவில் உலக மாணவர் கிறிஸ்தவ கூட்டமைப்பின் கூட்டத்திற்காக ஜப்பானுக்கு விஜயம் விஜயம் செய்தார். அங்கு அவர் மற்ற நாடுகள் மற்றும் இனங்களின் கிறிஸ்தவ தலைவர்களை சந்தித்தார் மற்றும் எதிர்காலத்தின் ஆன்மீக சக்தியாக அங்கீகரிக்கப்பட்டார். இரண்டு ஆண்டுகளுக்கு பிறகு அவர் உலக மாணவர் கிறிஸ்தவ கூட்டமைப்பின் துணைத் தலைவர் ஆனார். அது உண்மையில் அவரது திறன் சர்வதேச மற்றும் இடைநிலை கிறிஸ்தவ சேவையின் வாழ்க்கைக்காக அமைக்கப்பட்டது போல் தோன்றியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டில் முப்பத்தி ஐந்து வயதில் அசரியா ஆங்கிலிக்கன் பாதிரியாராக நியமிக்கப்பட்டார். ஒய் எம் சி ஏவில் தனது பதவிகளை விட்டுவிட்டு தெலுங்கு மொழியை கற்று தோர்னகலில் மிஷனரியாக தொடங்கினார். திருநெல்வேலியின் இந்திய மிஷனரி சொசைட்டியால் அந்த பணி தொடங்கப்பட்டது. மேலும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தாம் ஆண்டு எடின்பரோவில் நடைபெற்ற உலக மிஷனரி மாநாட்டில் உட்பட சுதேச சமயமாக்குதலின் அவசியத்தை பற்றி அசரியா தொடர்ந்து பரவலாக பேசினார். திரு V S அசரியா சென்னை ஒய் எம் சி ஏவின் செயலாளராக பணிபுரிந்த போது இலங்கையில் உள்ள யாழ்ப்பாணத்திற்கு விஜயம் செய்தார். இலங்கை திருச்சபை தமிழ்நாட்டின் தொண்டிக்கு மிஷனரிகளை அனுப்பியுள்ளது என்பதை அவர் அங்கு புரிந்து கொண்டார்.
இதன் மூலம் அறிவுறுத்த பெற்ற அவர் தனது ஆன்மாவில் வைராக்கியம் கொண்டவராகி இந்தியா வந்த பிறகு பாளையங்கோட்டையில் ஜெப வீரர்களை சந்தித்து இந்தியாவில் நற்செய்தி அறிவிக்க ஒரு மிஷனரி அமைப்பின் அவசியத்தை பகிர்ந்து கொண்டார். தற்போது திருநெல்வேலி திருமண்டல அச்சகம் அமைந்துள்ள சத்திரம் என்ற இடத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி மூன்றாம் ஆண்டு பிப்ரவரி மாதம் பனிரெண்டாம் நாள் எட்டு பாதிரியார்கள் மற்றும் இருபது திருச்சபை மக்கள் அசரியாவுடன் இணைந்து இந்தியன் மிஷனரி சொசைட்டியை Indian man, Indian money, Indian management என்ற முழக்கத்துடன் உருவாக்கினர். ஐஎம்எஸ்ஸின் முதல் பணித்தளம் ஆந்திர பிரதேசத்தில் உள்ள தோர்னக்கல் ஆகும். பொது செயலாளர் திரு V.S. அசரியா கடவுளின் அழைப்பை பெற்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு ஜூலை பதினைந்தாம் நாள் மிஷனரியாக தோர்னக்கல் சென்றார். கடவுளின் கிருபையாலும் மிஷனரிகளின் கடுமையான முயற்சியாலும் ஐஎம்எஸ்ஸின் முதல் பணித்தளம் ஒரு திருமண்டலமாக மாறியது. V.S. அசரியா அதன் முதல் பேராயராக பிரதிஷ்டை செய்யப்பட்டார். இருபத்தி ஒன்பது பனிரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னிரெண்டு அன்று மூன்று ஆண்டுகள் பாதிரியாராக பணியாற்றிய பிறகு கல்கத்தா புனித பவுல் பேராலயத்தில் தோர்னக்கல் புதிய திருமண்டலத்தின் முதல் பேராயராக அசரியா நியமிக்கப்பட்டார். இந்நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட missionary doctor J R Mott தான் இதுவரை கண்டிராத மிகவும் ஈர்க்கக்கூடிய விழாக்களில் இதுவும் ஒன்று என்று கூறினார். இந்திய மாகாணத்தின் பதினோரு பிஷப்புகள் இந்த பிரதிஷ்டை நிகழ்வில் பங்கு பெற்றனர். இதன் மூலம் ஆங்கிலிக்கன் கூட்டுறவின் பேராயர் பதவியை பெற்ற முதல் இந்தியராக ரைட் ரெவரண்ட் V.S. அசரியாவை உருவாக்கினர். அனைத்து பகுதிகளிலும் குறிப்பாக புதிய பேராயரின் சொந்த மாவட்டமான திருநெல்வேலியில் இருந்தும் இந்தியர்கள் பெருமளவில் கலந்து கொண்டு அவர்களின் சிறப்புமிக்க சகோதரரை கௌரவித்தார்கள். அந்த சந்தர்ப்பத்தில் கேனன் எட்வர்ட் செல்லின் பிரசங்கம் விரைவில் வெளியிடப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு செராம்பூர் மாநாட்டில் மதம் மாறிய இருவருக்கு பேராயர் அசரியா ஞானஸ்நானம் அளித்தார். ஆயிரத்தி எண்ணூறாம் ஆண்டின் கடைசி ஞாயிற்றுக்கிழமை வில்லியம் கேரி மதம் மாறியவர்களுக்கு ஞானஸ்நானம் கொடுத்த இடம் ஹூக்ளி ஆற்றின் கரையோரத்தில் உள்ள ஸ்நான இடமாகும். அதே இடத்தில் இந்த ஞானஸ்நானமும் நடைபெற்றது. எபிஃபனி பேராலயம். மிஷனரிகள் யாரும் இதுவரை ஊடுருவாத அறுபது மைல் காடுகளை அசரியா கண்டுபிடித்தார். தோர்னக்கல் ஒரு காட்டு கிராமமாக இருந்தது மற்றும் இரவில் புலிகள் மற்றும் சிறுத்தைகள் வராமல் இருக்க தடுப்புகள் கொண்ட தேக்கு மரத்தின் நடுவில் ஒரு சிறிய குக் கிராமத்தில் அசரியா வசித்து வந்தார். அவர் சுவிசேஷத்தை பிரசங்கிப்பதற்காக மாவட்டம் முழுவதும் பயணம் செய்தார். அவரது மந்தைகளில் பெரும்பாலானவை தீண்டத்தகாத வகுப்பினரிடமிருந்தும் சமூகத்தின் தாழ்த்தப்பட்ட பிரிவினர் பிரிவினரிடமிருந்தும் ஈர்க்கப்பட்டன. ஆரம்பத்தில் சிறியதாக இருந்த தோர்னக்கல் திருமண்டலம் பேராயர் அசரியாவின் ஆயர் பதவி காலத்தில் வளர்ந்தது. ஆரம்பத்தில் ஹைதராபாத்தில் உள்ள நிஜாமின் ஆதிக்கத்தின் தென்கிழக்கு மூலையை உள்ளடக்கிய இது Church missionary society C M S பணிபுரிந்த தும்மக்குடம் மாவட்டத்தை விரைவில் சேர்த்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதாம் ஆண்டில் எபிஸ்கோப்பல் சினாட் தெலுங்கு மா மாநிலத்தில் சுவிசேஷம் செய்யப்பட்ட லோ சர்ச் சிஎம்எஸ் அல்லது ஹை சர்ச் எஸ்பிஜி இந்த திருமண்டலத்தின் ஒரு பகுதியாக மாறும் என்று தீர்மானித்தது. எஸ்பிஜியால் சுவிசேஷம் செய்யப்பட்ட கர்னூல் மற்றும் கடப்பா மாவட்டங்களின் சில பகுதிகளும் ஹைதராபாத் மாநிலத்தில் உள்ள இந்திய missionary society of Tirunelveli, Singareni mission, Government mission முன்னர் சர்ச் மிஷனரி சொசைட்டியின் கீழ் இருந்தது. மிஷனரிகள் சேவை செய்த பகுதிகளும் புதிதாக உருவாக்கப்பட்ட தோர்னக்கல் திருமண்டல மிஷன் முலாக் தாலுக்கிற்கு விரைவில் புதிய பேராயர் நிதி திரட்டி தனது திருமண்டலங்களின் பல இன மற்றும் கலாச்சார மரபுகளை முஸ்லீம், இந்து மற்றும் கிறிஸ்தவ கட்டிடக்கலை கூறுகளை இணைத்து பிரதிபலிக்கும் வகையில் ஒரு கத்தீட்ரலை வடிவ வடிவமைக்க தொடங்கினார். இது இறுதியாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறாம் ஆண்டு முடிக்கப்பட்டு எபிஃபனி கத்தீட்ரலாக பிரதிஷ்டை செய்யப்பட்டது. தன்றிகாரு ஃபாதர் பேராயர் அசரியா தனது புதிய தேவாலயத்திற்கு அருகிலுள்ள கூடாரத்தில் சிறிது காலம் வாழ்ந்தார். ஆனால் அவரது ஆயர் பதவியின் பெரும் பகுதியை காளை வண்டி அல்லது மிதிவண்டியில் தனது பரந்த மறை மாவட்டத்தில் பயணம் செய்தார். அவரது கிராம பிரசங்கங்கள் நான்கு பேய்களை, அதாவது அழுக்கு, நோய், கடன் மற்றும் குடி, அடிக்கடி தாக்கின. இருபதாம் நூற்றாண்டின் முற்பகுதியில் தெற்காசியாவில் அடிமட்ட கிறிஸ்தவ மதமாற்றத்தின் மிக வெற்றிகரமான தலைவராக அவர் நிரூபித்தார். அன்பான மரியாதைக்குரிய தந்திரிகாது தந்தை மூலம் அறியப்பட்ட அசரியா வெகு ஜன இயக்கங்களை தூண்டினார். இது சுமார் ரெண்டு லட்சம் வெளியேற்றப்பட்ட மலாக்கள் மற்றும் மதிகர்கள், பழங்குடியினர் மற்றும் தாழ்த்தப்பட்ட பிராமணர் அல்லாதவர்களை அவரது புதிய தேவாலயத்திற்குள் கொண்டு வந்தது. அவர் பெண்கள் கல்வி கற்பதற்காக ஒரு பள்ளியையும் நிறுவினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் தோர்னக்கல் திருமண்டலத்தில் எட்டு ஆங்கிலேய பாதிரியார்கள் மற்றும் ஐம்பத்தி மூன்று இந்திய குருமார்கள் இருந்தனர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஐந்தில் அவரது திருமண்டலத்தில் இருநூற்றி ஐம்பது இந்திய குருமார்கள் மற்றும் ரெண்டாயிரத்துக்கும் மேற்பட்ட கிராம ஆசிரியர்கள், மேலும் மருத்துவ கிளினிக்குகள், கூட்டுறவு சங்கங்கள் மற்றும் அச்சகங்கள் இருந்தன. சுய ஆதரவு, சுய ஆளுதல் மற்றும் சுய பிரச்சார பணி, மேற்கத்திய அனுசரணையை அதிகமாக சார்ந்திருப்பதன் குறைபாடு மற்றும் இந்திய மிஷன் விவகாரங்களில் அவர்களின் கட்டுப்பாட்டின் குறைபாட்டை அறிந்த பல படித்த பூர்வீக கிறிஸ்தவர்கள் ஐரோப்பிய மிஷனரிகள் மீது அதிருப்தி, சந்தேகம் மற்றும் வெறுப்பு உணர்வுகளை காட்டத் தொடங்கினர். பத்தொன்பதாம் நூற்றாண்டின் இறுதியில் சில முன்னணி பூர்வீக கிறிஸ்தவர்களின் தரப்பிலிருந்து சுய ஆதரவு, சுய ஆளுதல் மற்றும் சுய பிரச்சாரம் செய்யும் பணியை உருவாக்க முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டன. காளிசரண் பானர்ஜி, பரணி ஆண்டி, V S அசரியா மற்றும் கே டி பால் ஆகியோர் மேற்கத்திய கலாச்சார ஆதிக்கத்திலிருந்து விலகி நிற்கவும், இந்த மண்ணின் கலாச்சார பாரம்பரியம் தொடர்பாக உள்நாட்டு பணியை மறுசீரமைக்கவும் இந்த கிறிஸ்தவ சுதந்திரத்தை கோருவதற்கு முன்னோடிகளாக இருந்தனர். மெட்ராஸ் தேசிய தேவாலயம், கல்கத்தாவின் கிறிஸ்டோ சமாஜ், கேரளாவின் மார்த்தோமா சுவிசேஷ சங்கம், திருநெல்வேலியில் உள்ள கர்த்தராகிய இயேசுவின் இந்து ஆலயம் ஆகியவை இந்திய கிறிஸ்தவ சமூகத்தின் முதல் முயற்சிகள். இருபதாம் நூற்றாண்டில் புராட்டஸ்டன்ட் மக்களிடையே உள்நாட்டு மயமாக்குதலின் இரண்டு முக்கிய நிறுவன வெளிப்பாடுகள் என் எம் எஸ் மற்றும் கிறிஸ்தவ ஆசிரம இயக்கம் ஆகும். என் எம் எஸ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐந்தில் V S அசரியா K D ஆ ஏற்பாடு செய்யப்பட்டது. இந்திய கிறிஸ்தவர்கள் நாட்டின் சுவிசேஷத்தில் தங்களுடைய பங்கை கொண்டிருக்க வேண்டும் என்ற நம்பிக்கையின் காரணமாக பால் மற்றும் பலர் இந்தியாவிலும் அண்டை நாடுகளிலும் சுவிசேஷம் செய்யப்படாத பகுதிகளுக்கு சுவிசேஷம் செய்வதும் தேவாலயங்களில் மிஷனரி ஆர்வத்தை தூண்டுவதும் இதன் நோக்கங்களாகும். இது இந்தியர்களால் பணியமர்த்தப்பட்டது, இந்திய மூலங்களிலிருந்து நிதியளிக்கப்பட்டது மற்றும் இடைநிலை அடிப்படையில் ஏற்பாடு செய்யப்பட்டது. சமூக நீதி தோர்னக்கல் பேராயராக அசரியாவின் செயல்பாடுகள், தனிநபர் மற்றும் குழு மாற்றங்கள், ஒரு பூர்வீக தேவாலயம் மற்றும் திருமண்டலத்தை கட்டி எழுப்புதல் மற்றும் ஆசிரியர்கள் போதகர்களுக்கு பயிற்சி அளித்ததன் விளைவாக தோர்னக்கல் தெய்வீக பள்ளி நிறுவப்பட்டது. பேராயர் அசரியா மற்றும் காந்திஜி. புறக்கணிக்கப்பட்ட தோர்னக்கல் பேராயர் அசரியாவுக்கும் இந்திய தேசியவாதத்தின் மாபெரும் காந்திஜிக்கும் இடையே பிரிவு ஏற்பட்டது. இந்த இரண்டு இரக்கமுள்ள இந்திய தலைவர்களிடையே பிளவுகள் இருந்தன. அவர்களின் வாழ்க்கை கிட்டத்தட்ட ஒருவருக்கொருவர் இணையாக இருந்தது மற்றும் இருவரும் இந்தியாவின் ஏழை மற்றும் வெளிநாட்டவர்களிடையே தங்கள் நிலையை கண்டறிந்தனர். காந்திஜி அசரியாவை தனது எதிரி நம்பர் ஒன் என்று கருதினார். வகுப்புவாத பிரதிநிதித்துவம் மற்றும் மத சுதந்திரம் ஆகியவற்றுக்கான சண்டைகளின் போது பேராயர் காந்தியின் கூட்டாளியாகவும் முன்னணி எதிரியாகவும் ஆனார். ஒரு இந்திய தேசியவாதியாக இருந்தபோதும் அசரியா இந்து மதம் இயல்பாகவே அடக்குமுறை மற்றும் அழிவுகரமான சாதி அமைப்பில் அடித்தளமாக இருப்பதாக நம்பினார். ஆனால் காந்தி கிறிஸ்தவ மதத்திற்கு மாறுவதை அச்சுறுத்தலாக கண்டார். தலித் நாயக் அசரியா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதில் கேம்பிரிட்ஜ் பல்கலைக்கழகத்தில் அவருக்கு கௌரவ பட்டம் வழங்கப்பட்டது. அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது மற்றும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதில் லாம்பத் மாநாட்டிலும் கலந்து கொண்டார். இந்திய கிராமவாசிகளுக்கு பயனுள்ள சுவிசேஷகராகவும் பிரிட்டிஷ் தேவாலய வரிசைக்கு மரியாதைக்குரிய பேராயராகவும் அசரியா அவர்களின் ஏகாதிபத்தியத்தின் பிற்பகுதியில் சாதாரண இந்தியர்களுக்கும் பிரிட்டிஷ் உயர் அடுக்குகளுக்கும் இடையே ஒரு தனித்துவமான பாலத்தை வழங்கினார். சங்கங்கள் அவர் குறிப்பாக ஆந்திர பிரதேசத்தின் கிராமப்புறங்கள் புறங்களில் பிரபலமாக இருந்தார்.
அங்கு அவர் தலித் நாயக், புறஜாதிகளின் தலைவர் என்ற அடைமொழியால் அழைக்கப்பட்டார், அறியப்பட்டார். அவர் இந்தியாவிற்குள் புராட்டஸ்டன்ட் ஒற்றுமையை கட்டி எழுப்பியவர் மற்றும் உலகளவில் எக்குமெனிக்கல் இயக்கத்தின் முன்னோடியாக இருந்தவர். பேராயர் அசரியாவின் பரம அழைப்பு. பேராயர் அசரியா ஜனவரி முதலாம் நாள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்தாம் ஆண்டு தோர்னக்கல்லில் இறந்தார். சூரியன் மறையும் போது அவரது பிரியமான கத்தீட்ரலின் தோட்டத்தில் கிழக்கு சுவருக்கு வெளியே பலிபீடத்திற்கு பின்னால் அவரது சவப்பெட்டியை மிக மென்மையான கல்லறைக்கு எடுத்துச் செல்லும் போது தெலுங்கு ஈஸ்டர் கிரீ கீதம் உயிர்த்த இறைவனுக்கு வெற்றி என்ற பாடல் பாடப்பட்டது. அவர் இறக்கும்போது தோர்னக்கல் இரண்டு லட்சம் உறுப்பினர்களை கொண்ட ஒரு திருமண்டலமாக இருந்தது. இரண்டு ஆண்டுகளுக்கு பிறகு அவரது கனவுகளில் ஒன்று நனவாகி தென்னிந்திய திருச்சபை உருவாக்கப்பட்டது. சீர்திருத்தத்திற்கு பிறகு முதல் முறையாக எபிஸ்கோப்பல் தேவாலயங்களுடன், அதாவது கான்கிரிகேஷனல் பிரெஸ்பிடேரியன் மெதடிஸ்ட், ஒரு எபிஸ்கோப்பல் தேவாலயத்தை ஆங்கிலிக்கன் ஒன்றிணைத்தது. திருமண்டலத்தின் ஒரே கல்லூரி தோர்னக்கல்லில் உள்ள பேராயர் அசரியா கல்லூரி அவரது பெயரால் அழைக்கப்படுகிறது மற்றும் கிறிஸ்தவர்கள் மற்றும் கிறிஸ்தவர்கள் அல்லாதவர்களுக்கு கல்வி கற்பித்தது. அவர் நிறுவிய பெண்கள் பள்ளியும் அவரது நினைவாக பெயர் மாற்றப்பட்டது. அவரது சொந்த ஊரான வெள்ளாளன் விளையில் உள்ள மேல்நிலை பள்ளிக்கும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகளில் அவரது நினைவாக பெயரிடப்பட்டது. தென்கிழக்கு லண்டனில் உள்ள புரோம்லியில் உள்ள செயின்ட் மார்க்ஸ் தேவாலயத்தில் பேராயர் அசரியாவுக்கு ஒரு நினைவு சா சாளரம் உள்ளது. அவர் ஜனவரி இரண்டாம் தேதி இங்கிலாந்து தேவாலயத்தில் நினைவு கூறப்படுகிறார். பேராயர் அசரியாவின் சேவையிலிருந்து துடிப்பான வழிகாட்டுதல். ஒரு பேராயராக அசரியா குற்றமற்றவர், அடக்கமானவர், பொறுமைசாலி மற்றும் தேவாலயத்திற்கு வெளியே உள்ளவர்களிடமும் நன்கு அறியப்பட்டவர். பூர்வீக கலாச்சாரத்தை கிறிஸ்துவ வடிவங்களுடன் பொறுமையாக அனைத்து வழிகளிலும் முதலில் அறிமுகப்படுத்தியவர். இந்தியர்கள் தங்கள் சொந்த நாட்டில் மிஷனரிகளாக தங்கள் சொந்த மக்களுக்கு கிறிஸ்துவின் கூற்றுகளை அவர்களுக்கு முன்வைத்து அவர்களின் இருதயங்களில் சுவிசேஷத்தின் நெருப்பை ஏற்றி வைக்கும் பார்வை அவருக்கு இருந்தது. பேராயர் அசரியா கிறிஸ்தவ ஒற்றுமையில் தீவிர ஆர்வத்துடன் இருந்தவர். ஒரு மிஷனரி பாதிரியாராக அசரியா தன்னை முதன்மையாக ஒரு சுவிசேஷகராக கருதினார். மக்களுக்கான அவரது மேய்ச்சல் அக்கறை, மிஷனரி பணிக்கான வைராக்கியம், சர்ச் யூனியனுக்கான அயராத முயற்சி, வேதாகம அடிப்படையிலான அவரது தெளிவான எழுத்துக்கள், கிறிஸ்தவர்களுக்கான தலைமைத்துவம் மற்றும் சமூக மற்றும் அரசியல் விவகாரங்கள், வழிபாடு, வேலை மற்றும் சாட்சி ஆகியவற்றில் இறைவனுக்கு உண்மையாக இருக்க நம்மை ஊக்குவிக்கிறது. சிஎஸ்ஐயின் மோசே இந்திய கலாச்சாரம் மற்றும் பாரம்பரியத்திற்கு ஏற்ப கிறிஸ்தவத்தை மாற்றி அமைக்க அவர் பாடுபட்டார். அவர் பாடல்கள், பாடல் வரிகள் மற்றும் பிரசங்கங்களை எளிமையாகவும் புரிந்து கொள்ளக்கூடியதாகவும் ஆக்கினார். அவரது அயராத முயற்சியால் தென்னிந்திய கர்நாடிக் மற்றும் வட இந்திய ஹிந்துஸ்தானியுடன் கிறிஸ்டியன் பாடல் வரிகள் மலர்ந்தன.
வயலின், மிருதங்கம், தபேலா வாசித்த உள்ளூர் மக்களை ஊக்கப்படுத்தினார். அவர் நாட்டின் ஒழுக்கமான கிறிஸ்தவ தலைவர்களில் ஒருவராக மகாத்மா காந்தி மற்றும் பாபா சாஹேப் அம்பேத்கர் ஆகியோரால் போற்றப்பட்டார். அவர் சர்ச் யூனியன் பேச்சுவார்த்தைகளில் முக்கிய பங்கு வகித்தார் மற்றும் அவரது பரலோக வாசஸ்தலத்திற்கு பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் தென்னிந்திய திருச்சபை உருவாவதற்கு வழிவகுத்தார். பேராயர் அசரியா தென்னிந்திய திருச்சபைகள் ஒரே தேவாலயம், ஒரே நம்பிக்கை, ஒரே ஞானஸ்நானம், ஒரே இறைவன் என்ற வாக்களிக்கப்பட்ட தேசத்திற்கு மோசே ஆவார். குறிப்புகள் கீழ்கண்ட புத்தகங்களிலிருந்து எடுக்கப்பட்டன. முதலாவது, Project Canterbury Strengthened with Might, a sermon preached in the Cathedral Church of Saint Paul, Calcutta, on the occasion of the consecration of the first Bishop of Dornakal by the Reverend Canon Edward Sell, D D Madras, printed at the C L S Press, nineteen twelve. Second reference, Carol Graham, Azariah of Dornakal, S C M Press Limited, London, May nineteen forty-six. Third reference, Reverend N. Christy Chakravarti, Bishop Azariah, Every Christian a Witness, Light of Life, January nineteen ninety-six, pages thirty-three to thirty-nine. Fourth reference, Beck on Harper, In the Shadow of the Mahatma, Bishop V S Azariah and the Travails of Christianity in British India, Grand Rapids, William E. Edmunds, Publishing two thousand. Fifth reference, Right Reverend Doctor A R Chelliah, Bishop V S Azariah and His Contribution Towards Church and Ministry, two thousand twenty-two edition. And the sixth reference, Professor, Professor T. Samuel, Vellalan Vilai and Bishop V S Azariah, two thousand seventeen. தொகுத்து வழங்கியவர் டாக்டர் இந்திரா Getzy David, Tirunelveli.